2.0. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. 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 அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அரவோம் நம சிவாய. அனலே நம சிவாயம் மணலே நம சிவாயம் கனலே நம சிவாயம் காற்றே நம சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவவோம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. அறவோம் நம சிவாயம் புனலே நம சிவாயம் பொருளே நம சிவாயம் புகழே நம சிவாயம் புகழே நம சிவாயம் புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்து சீதள ஒளியே போற்றி. சிவவோம் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. அறவோம் நம சிவாய. வேதம் நம சிவாயம் நாதம் நம சிவாயம் பூதம் நம சிவாயம் கோதம் நம சிவாயம். மணிப்பூரகமாய் சூட்சமம் காட்டும் அருணாசலனே போற்றி. சிவவோம் நம சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் அடிவே செங்கனல் வண்ணா போற்றி. அறவோம் நம சிவாய. அன்பே நம சிவாயம் மணியே நம சிவாயம் பண்பே நம சிவாயம் பரிவே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவவோம் நம சிவாய. நிம்மதி வாழ்வினில் நித்தமும் தந்திடு சந்நிதி கொண்டாய் போற்றி. அறவோம் நம சிவாய. அருளே நம சிவாயம் அழகே நம சிவாயம் இருளே நம சிவாயம் இனிமை நம சிவாயம். சித்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவவோம் நம சிவாய. பக்த நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. அறவோம் நம சிவாய. குருவே நம சிவாயம் உயிரே நம சிவாயம் அருளே நம சிவாயம் மகிழும் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவவோம் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோனாசலனே போற்றி. அருவோம் நம சிவாயம். ஆதியும் நமச்சிவாயம் மந்தமும் நமச்சிவாயம் ஜோதியும் நமச்சிவாயம் சுந்தரம் நமச்சிவாயம் சூரியன் சந்திரன் அஷ்டவ சுட்கள் கொழுதிடும் நாதா போற்றி. சிவவோம் நம சிவாயா. சுந்தரி உண்ணாமலையிடும் திகழும் அண்ணாமலையே போற்றி. அரவோம் நம சிவாய. சம்பவம் நம சிவாயம் சத்குரு நம சிவாயம் அம்பிகை நம சிவாயம் மாகமும் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. எட்டா நிலையில் நெட்டா எழுந்த ஏகலிங்கனே போற்றி. சிவவோம் நம சிவாயா. பற்றாயிரண்டு பற்றும் எவர்க்கு பாதை காட்டுவாய் போற்றி. அறவோம் நம சிவாயா. கதிரும் நம சிவாயம் சுடரும் நம சிவாயம் புதிரும் நம சிவாயம் புவனம் நம சிவாயம் ஜோதி விளம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி. சிவவோம் நம சிவாய. ஆதி விளம்பில் ஆலயம் கொண்ட அடி அண்ணாமலை போற்றி. அறவோம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவோம் நம சிவாய. சிவ சிவ ஹரணே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம் மணலே நம சிவாயம் கனலே நம சிவாயம் காற்றே நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.